இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே தம்முடைய ஆவியை நம்மிடத்தில் வைத்து கடைசி நாட்களுக்கு தப்பித்து கொள்ளத்தக்கதாய் ஆவியானவரை பிரயோஜனப்படுத்திக் கொள்கிற கிருபையை நமக்கு தருவாராக. கண்கள் மூடி சொல்வோம், ஆண்டவர், இந்த நாளிலும் ஆவியை என் மேல் அளவில்லாமல் நீர் வைத்திருக்கிறீர். உம்மை தொழுது கொள்ள ஆவியானவர் என்னை பலப்படுத்துவாராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோவேலின் புத்தகம் 2வது அதிகாரம் 29வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களிலே என் ஆவியை ஊற்றுவேன். அன்பானவர்களே, இந்த கடைசி நாட்கள்ல நடக்கிற பொல்லாத கிரியைகளுக்கு நீங்கள் நானும் தப்பித்துக் கொள்ளும்படியாக தேவ ஆவியானவரை தேவன் நம்மேல் ஊற்றுகிறார். தேவனுடைய அக்கினியை நம்மேல் ஊற்றுகிறார். அவருடைய வல்லமையை நம்மேல் ஊற்றுகிறார். அவருடைய அபிஷேகத்தை நம்மேல் ஊற்றுகிறார். ஹல்லேலூயா. எதற்கென்று சொன்னா, இந்த பொல்லாத நாட்கள், இந்த வஞ்சிக்கப்படுகிற நாட்கள், போலியான உபதேசங்கள் நிறைந்த நாட்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்படுகிற நாட்கள், ஜெப குறைவா, ஜெபிக்கவே அவசியமில்லை என்று, ஹல்லேலூயா, தேவனை தொழுது கொள்வது அவசியமில்லை என்று சொல்லி இப்படியான மாயையான காரியங்கள் பெருக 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 பெருக, ஹல்லேலூயா, அனுதினமும் தேவ ஆவியானவர் நம்மேல் ஊற்றப்படாவிட்டால், அனுதினமும் தேவ ஆவியின் வல்லமையினால் நிரப்பப்படாவிட்டால், அனுதினமும் தேவனுடைய அக்கினியால் நம்மை நிரப்பிக் கொள்ளாவிட்டால் இந்த நாட்களில் தேவனை தொழுது கொள்வது மிகவும் கடினமாயிருக்கும். அதனால்தான் அவர் சொல்லுகிறார், வானத்திலும் பூமியிலும் இரத்தம், அக்கினி, புகை ஸ்தம்பங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் வரும். சூரியன் இருளாக போகும், சந்திரன் இரத்தமாக மாறும். இந்த நாட்கள் தேவனை தொழுது கொள்வது கடினமான நாட்கள். எவனொருவன் தேவ ஆவினால் நிரப்பப்பட்டிருக்கிறானோ, எவனொருவன் தேவ ஆவின் பலத்தினால் நிரப்பப்படுகிறானோ, எவனொருவன் தேவ ஆவினுடைய வல்லமையை பெறுகிறானோ, எவனொருவன் தேவனுடைய அக்கினியினால் நிரம்பி இருக்கிறானோ, அவனால மாத்திரம்தான் தொழுது கொள்ள முடியும்.
அந்த நாட்களை எவன் தொழுது கொள்கிறானோ அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் காக்கப்படுவான், அவன் மீட்பை சந்திப்பான், அவன் ரட்சிப்பை இழந்து போக மாட்டான். தான் பெற்ற ரட்சிப்பை அவன் உறுதியாய் பற்றி கொள்வான். அன்பானவர்களே, தேவ ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். அவர் வாசம் பண்ணுகிறபடினால பரலோகத்தின் அக்கினி அனுதினமும் நம்மேல் ஊற்றப்படுகிறது. அவர் மாத்திரம் இல்லைன்னு வைத்துக் கொள்ளுங்க, நமக்குள்ள பரலோகத்தின் அக்கினி நமக்கு ஊற்றப்படாது, பரலோகத்தின் வல்லமை நம்மை சந்திக்காது, பரலோகத்தின் அபிஷேகம் நமக்குள்ள வராது. அவர் நமக்குள்ள இருக்கிறபடினாலதான் இவைகள் எல்லாம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. அவைகள் கொடுக்கப்பட்டாலே ஒழிய ஒரு மனிதனால இவ்வளவு பொல்லாத நாட்கள்ல, இவ்வளவு பிரச்சனை இருந்த நாட்கள்ல, இவ்வளவு வேதனை இருந்த நாட்கள்ல, உலகமே தேவனை மறுதலித்து போகிற நாட்கள்ல தேவனை தொழுது கொள்வது மிகவும் கடினமாயிருக்கும். சில வேளைகள் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று நாங்கள் சொல்லிக்கொண்டு ஜெபிக்க முடியாதவர்களாய், தேவனை தொழுது கொள்ள முடியாதவர்களாய், சோம்பல் உள்ளவர்களாய், அலுப்புள்ளவர்களாய், சோர்வுள்ளவர்களாய், அசதி உள்ளவர்களாய், ஜெபிக்காட்டியின் தேவன் கிருபை உள்ளவர் என்று சொல்லி கடந்து போகிற நாட்கள் எத்தனை உண்டு. காரணம் என்ன தெரியுமா? அவர் சொல்றார், இந்த நாட்களுக்காக, இந்த நாட்கள்ல விசேஷமாய் நான் என் ஆவியை ஊற்றுவேன். ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னா அக்கினியை ஊற்றுவேன், வல்லமையை ஊற்றுவேன், அபிஷேகத்தை ஊற்றுவேன், வார்த்தைகளை ஊற்றுவேன். அனுதினம் அனுதினம் அனுதினம். அல்லேலூயா. அனுதினமும் தேவ சமூகத்தில் அமரும் பொழுது, தேவனை தொழுது கொள்ளும் பொழுது, அல்லேலூயா, அவரை தொழுது கொள்கிறவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். அவனுக்குள்ள தேவ அக்கினி இறங்கும், தேவ வல்லமை இறங்கும், தேவனுடைய அபிஷேகம் இறங்கும். அவன் தன்னை காத்துக் கொள்வான். கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இந்த பொல்லாத நாட்களுக்கு, வஞ்சிக்கப்படுகிற நாட்களுக்கு நான் தப்பித்துக் கொள்ளும்படியாய் உம்மை தொழுது கொள்ள, உம்மிடத்துல இருந்து வல்லமையில, அக்கினியில, அபிஷேகத்தில நிரப்பப்பட எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.